See for example, ஒரு பத்து கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி, பத்து கோடி ரூபா ப்ராப்பர்ட்டியை வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு வேல்யூ பண்ணி மார்க்கெட்டில் கொண்டு வராங்கன்னா it's a fraud. அப்போ நீங்கள் அதை வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். சொத்துக்களை வாங்குவது என்பது எல்லாருடைய கனவு. அப்படிப்பட்ட சொத்துக்களை ஒரு டிஸ்கவுண்ட்டில் வாங்க முடியும். Almost twenty five to forty percentage டிஸ்கவுண்ட்டில் வாங்க முடியும் டு மார்க்கெட் வேல்யூ அப்படின்னும் பொழுது உங்களுடைய ஆவல் தூண்டப்படுகிறது. இது சட்டப்படி சரியானதா, இல்லை இது ஏதாவது ஏமாற்று வேலையா, இந்த சூது கவ்வும் படத்தில் வர்ற மாதிரி ஏமாற்றணும் அப்படின்னா ஆசையை தூண்டணும் அப்படின்றது போல் ஒரு ட்ரிக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். சொத்துக்களை அந்த டிஸ்கவுண்ட்லேயே நம்மளால் வாங்க முடியும். எப்படி அப்படின்னா பேங்க் ஆக்ஷன்ஸில் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸை டுவெண்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ஸில் நம்மால் வாங்க இயலும். என்ன அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணுற ப்ராப்பர்ட்டியை வாங்க முடியாது. எந்த ப்ராப்பர்ட்டி டிஸ்கவுண்ட்டில் வருதோ, ஆக்ஷனில் வருதோ அந்த ப்ராப்பர்ட்டியை தான் நீங்கள் வந்து வாங்க முடியும். எல்லா ப்ராப்பர்ட்டியும் இப்படி ஒரு டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. எப்படி இது சாத்தியமாகிறது, இதை எப்படி நீங்கள் எங்கே போய் இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி ஒருத்தர் வந்து கடன் வாங்கி வாங்குறாரு இந்த ப்ராப்பர்ட்டியை அப்படின்னும் பொழுது அவரால் அந்த கடனை செலுத்த முடியல வங்கிக்கு அப்படின்னும் பொழுது என்ன பண்றாங்க, வங்கிகள் இந்த சொத்துக்களை ஆக்ஷன்ல கொண்டு வருவாங்க. அப்படி ஆக்ஷன்ல கொண்டு வரும் பொழுது அந்த ஆக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் அந்த சொத்தை வாங்கி கொள்ளலாம். எல்லாருக்கும் ஓப்பன். என்னன்னா இஎம்டியை ஃபர்ஸ்ட் கட்டணும். இஎம்டினா ஏர்னஸ்ட் மணி டெபாசிட். இப்போ ப்ராப்பர்ட்டியுடைய வேல்யூ ஒரு ஒரு கோடி ரூபாய் அப்படின்னா மினிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து இஎம்டியாக கட்ட வேண்டியிருக்கும். ஒரு பத்து லட்சம் ரூபாயை நீங்கள் வந்து கட்டணும். இஎம்டியை கட்டிய பிறகு பிறகுதான் நீங்கள் வந்து அந்த ஆக்ஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அப்போ அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின டீட்டெயில்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுப்பாங்க. இன்கேஸ் ஏதாவது ஒரு வழக்கு போட்டு அந்த ஒரிஜினல் ஓனர் அதெல்லாம் வாங்கிக்கிட்டார் அப்படின்னா உங்களோட ஏர்னஸ்ட் மணியை வந்து திருப்பி கொடுத்துருவாங்க, டென் லேக்ஸை திருப்பி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆக்ஷன்ஸ் நடைபெறும். அந்த ஆக்ஷன்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் என்ன விலையில நினைக்கிறீங்களோ அந்த விலை உங்களுக்கு படிஞ்சதுன்னா நீங்கள் வாங்கலாம். இல்லை ஆக்ஷன் வேண்டாம், இந்த இந்த விலை எனக்கு சரியாக வராதுன்னு சொல்லி இந்த ஆக்ஷன்ல இருந்து நீங்கள் மீண்டும் இது பண்ணிடலாம். ஆனால் ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு உங்களால் அந்த பணத்தை கட்ட முடியல அப்படின்னா அந்த இஎம்டி மணி ஃபோர்ஃபீட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு திருப்பி அந்த பணம் கிடைக்காது. ரொம்ப ஈஸியாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வந்து எல்லாருக்குமான வழி கிடையாது. You have to do a lot of research, you have to be very patient. ரிஸ்க்கும் நிறைய இருக்கு. என்ன மாதிரியான ரிஸ்க் அப்படின்னா யூஸ்வலாக இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆக்ஷனில் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து ஆசஸ் வேரிஸ் கண்டிஷன். அது வந்து டைட்டிலாக இருந்தாலும் சரி, இல்லை அதில் இருக்கக்கூடிய கட்டுமானங்களாக இருந்தாலும் சரி, வேற எந்த விஷயமா இருந்தாலும் பொசஷனில் அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்த்தாலும் சரி, ஆசஸ் வேரிஸ் கண்டிஷன். நீங்கள் போய் உங்களுடைய அந்த டியூ டிலிஜென்ஸ் என்று சொல்வார்கள், எல்லா விசாரணைகளையும் நீங்கள் தான் பண்ணணும். அவங்க டாக்குமெண்ட்ஸை கொடுத்துருவாங்க, ப்ராப்பர்ட்டியை இது பண்ணிடுவாங்க. யூஸ்வலாக என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா பேங்கை பொறுத்த வரைக்கும் பேங்க்ஸ் வந்து ஒன்ஸ் லோன் டிஃபால்ட் ஆயிடுச்சு, என்பிஏவா டிக்ளேர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த sarfaesi act ப்ரொசீடிங்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பொசஷன் எல்லாம் அவங்களே எடுத்துருவாங்க. நீதிமன்றங்கள் வழியாக பேங்கே வந்து ப்ராப்பர்ட்டியை பொசஷன் எடுத்து அவங்களுடைய பொசஷனில் தான் வச்சிருப்பாங்க. So possession will not be a problem. But title title எல்லாம் நீங்கள் வந்து கிளியராக வெரிஃபை பண்ணணும். சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ வந்து சட்டங்கள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஸோ ஒன்ஸ் ப்ராப்பர்ட்டி ஆக்ஷனில் போயிடுச்சு அப்படின்னா owner loses the right of redemption அப்படின்றது தெளிவாக உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஆனாலும் ஒரு ஃப்ராட் பண்ணி இந்த ஆக்ஷனை நடத்தியிருக்காங்க. சி ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பத்து கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி, பத்து கோடி ரூபா ப்ராப்பர்ட்டியை வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு வேல்யூ பண்ணி மார்க்கெட்டில் கொண்டு வராங்கன்னா it's a fraud. அப்போ நீங்கள் அதை வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். ஸோ ஒரு ஃபேர் அண்ட் ரீசனபிள் வேல்யூ இருக்கணும். பத்து கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி ஆக்ஷனில் விடுறாங்க, பதினஞ்சு கோடி ரூபாய் விலை சொல்கிறாங்க போல, மூணு ஆக்ஷன் நடத்துகிறாங்க போல, ஸோ விலையை குறைப்பாங்க. பன்னெண்டு கோடி யாரும் வாங்கலை, எட்டு கோடிக்கு வைக்கிறாங்க வாங்கலை, ஏழு கோடி ரூபாய்க்கு ஆக்ஷன் வைக்கிறாங்க, அப்போது இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னா then that is a good deal. So இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா அதனுடைய பின்புலம். இதில் நிறைய ரீசர்ச் பண்ண வேண்டியிருக்கு. ஜஸ்ட் லைக் that யாராலும் போய் ஒரு ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி இப்படிப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸை வாங்க முடியாது. நிறைய சிக்கல்கள் இருக்குது. இதையெல்லாம் இது பண்ணி டியூ டிலிஜென்ஸ் பண்ணி பொறுமையாக இருந்து பண்ணால் it's a good deal. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி ஸ்பெகுலேட்டர்ஸ் இதற்கென்றே இப்படி ஒரு இதுல வந்து போயிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு பிசினஸாவே வச்சிருக்காங்க. கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுவாங்க ப்ராப்பர்ட்டியை, லோன் வாங்குவாங்க, லோன் வாங்கி ப்ராப்பர்ட்டியை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு கொஞ்ச நாள் வச்சிருந்துட்டு உடனடியாக கொஞ்சம் லாபத்துக்கோ இல்லை நல்ல லாபம் வந்ததுன்னா நல்ல லாபத்திற்கோ கொடுத்துட்டு எக்ஸிட் பண்ணி வந்துருவாங்க. இதே போல நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் தேவைப்படுது அப்படின்னா பேங்க் ஆக்ஷன்ஸ் டாட் காம் அப்படின்ற அந்த வெப்சைட்டை பார்க்கலாம். அந்த வெப்சைட்டில் வந்து எந்தெந்த பேங்க்கு என்னென்ன ஆப்ஷனை விடுறாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களுமே வெளியில் வந்துடும். பேப்பர் தினந்தோறும் பேப்பர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பேப்பர், தமிழ் பேப்பரில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஆப்ஷன் நோட்டீஸ் வரும். அந்த ஆப்ஷன் நோட்டீஸில் வந்து ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து தெரிய வரும், ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் தெரிய வரும். அதுலேயே எல்லாமே சொல்லிடுவாங்க, ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது, ப்ராப்பர்ட்டியோட டிஸ்கிரிப்ஷன் என்ன, earnest money deposit, upset price என்ன வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அப்செட் ப்ரைஸ் அப்படின்னா என்ன, குறைந்தபட்ச வேல்யூ ஆஃப் the property, அதுதான் அப்செட் ப்ரைஸ். ஸோ இப்போ ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ ஒன் க்ரோர் அப்படின்னா அந்த இடத்துல உடனடியாக விலை போகும் அப்படின்னாங்கன்னா அப்செட் ப்ரைஸை வந்து ஒரு கோடி இருபது லட்சமாக கூட வைக்கலாம், இவங்க ஒரு கோடி ஐம்பது லட்சமாக கூட வைக்கலாம். சம்டைம்ஸ் விலை போகலை அப்படின்னா அதை எழுபது லட்சமாக இவர்கள் வைக்கலாம். ஏன் இதில் வந்து நமக்கு லாபம் வருது அப்படின்னா டைம் ஃபேக்டர். வங்கிகள் வந்து அசல் வேல்யூவை ரியலைஸ் பண்ணுறதுன்றதை விட அவர்களுக்கு முக்கியமாக எதை பார்ப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய கடன் ரெக்கவர் ஆகுதா அப்படின்றத தான் முக்கியமாக பார்ப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ப்ராப்பர்ட்டியோடைய வேல்யூ ஒரு கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னா கடன் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, அது என்பிஏ ஆயிடுச்சு. பேங்க்குக்கு வந்து அவர் கொடுக்க வேண்டியது வந்து ஐம்பது லட்சம் ரூபாயா இருக்கும். ஆனால் ப்ராப்பர்ட்டி வேல்யூ வந்து ஒரு கோடியா இருக்கும். அவரால் தேர்ட் பர்சன்ஸ் கிட்ட யார்கிட்டயும் அதை உடனடியாக லிக்விடேட் பண்ண முடியல அப்படின்னும் பொழுது என்ன பண்ணுவாங்க, பேங்க் ஆப்ஷனுக்கு கொண்டு வந்துருவாங்க. ஸோ இப்போ பேங்க்குடைய நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா அந்த ஒரு கோடி ரூபாயை ஃபெச் பண்ணணுன்றது நோக்கமா இருக்காது. அவர்களுக்கு எப்படியாவது இந்த ஐம்பது லட்சம் ரூபாய் வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் ஃபேக்டர் இது பண்ணி யாராவது எழுபது லட்சம் ரூபாய்க்கு கொண்டு வராங்க அப்படின்னா எழுபது லட்சம் ரூபாய்க்கு அதை வந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நேரங்களில் நீங்க போய் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். இருந்தாலும் இது இன்ஹெரண்ட்லி Very risky. But உங்களால் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், அந்த ரிஸ்க்கை எடுக்கக்கூடிய மன துணிச்சல் இருக்குது, உங்களுக்கு அந்த ரிஸ்க் அப்பிடைட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா அந்த டிஸ்கவுண்ட் is worthy of. இப்போ ஒரு கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டிக்குன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னா இருபத்தஞ்சு லட்சம். இதுவே ஒரு பத்து கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி ரூபாய். ஸோ அதற்கான ஒரு வேல்யூ, அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கோ இல்லை அந்த அப்படிப்பட்ட ஒரு பொருளை நீங்கள் வாங்குவதற்கோ அதற்கான விலையை நீங்கள் கொடுத்தாக வேண்டும். அது ரிஸ்க் வழியிலும் வரலாம், எப்படி வேண்டுமானாலும் வரலாம். நன்றி, வணக்கம்.